ஹலோ, ஹிந்தியில் எல்லா பெயர் சொல்லும் ஆண்பால் இல்லைன்னா பெண்பால். பெயர் சொல் பெயர் சொல் ஹிந்தியில் வந்து சங்கியா, சங்கியா இங்கிலீஷில் சொல்லணும்னா நவுன். ஆண்பால் பெண்பால், மாஸ்குனைன் ஃபெமினைன் இங்கிலீஷில். ஹிந்தியில் சொல்லணும்னா புல்லிங் ஸ்திரீலிங். ஆண்பால் புல்லிங், பெண்பால் ஸ்திரீலிங். நீங்கள் ஹிந்தியில் ஒவ்வொரு பெயர் சொல்லும் சங்கியாவை பயன்படுத்தும் போது அது ஆண்பாலா பெண்பாலா புல்லிங்கா ஸ்திரீலிங்கான்னு தெரிஞ்சுக்கிடணும். இப்போ நான் ஹிந்தி நேட்டிவ் ஸ்பீக்கருக்கு வந்து இது கொஞ்சம் கஷ்டம், எந்த பொருள் புல்லிங் எந்த பொருள் ஸ்திரீலிங்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. நான் உங்களுக்கு சர்டன் ரூல்ஸ் சொல்லிக் கொடுப்பேன், எப்படி ஆண்பால் எது பெண்பாலுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனால் இது வந்து நைன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் தான் ஒர்க் அவுட் ஆகும். மீதி வந்து நீங்கள் கொஞ்சம் பை ஹார்ட் தான் பண்ணணும். பை ஹார்ட் பை ஹார்ட் வந்து ஹிந்தியில் வந்து ரட்னாம்பாங்க, ரட்னா. இப்போது இதை பை ஹார்ட் பண்ணிக்கோ. அதுக்கு இசே ரட்லே, இசே ரட் லே. ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து தூ நீ ஆப் நீங்கள் வெறும் தும் இந்த ஃபார்மேட்டில் தான் படிப்போம். இப்போது ஆப் யூஸ் பண்ணி இதை பை ஹார்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு இசே ரட் லீஜியே. தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது இசே ரட் லோ.
मेरा पति गंजा है, मेरा पति, मेरा पति, हाय मेरा पति गंजा है, हाय।
மேரா பதி கஞ்சா ஹே, மேரா பதி கஞ்சா ஹே. என்னோட ஹஸ்பண்ட் மொட்டை. மேரா பதி my husband, என்னோட ஹஸ்பண்ட். கஞ்சா, கஞ்சானா மொட்டை. இப்போது கஞ்சா வந்து ஒரு டீசெண்டான டீசெண்டாக சொல்கிறா அவ, கஞ்சா மொட்டை. இப்போது இன்டீசெண்டாக சொல்லணும்னா உஜ்டே சமன் சொல்லலாம், இல்லைனா டக்குலு சொல்லலாம். மொட்டைக்கு டீசெண்ட் வே கஞ்சா, இன்டீசெண்ட் வந்து டக்குலு உஜடே சமன். இன்னும் நிறைய இருக்குது. மேரா பதி. இப்போது மேரா பதி, பத்தி வந்து ஆண்பால், புல்லிங். இது கஷ்டம்லாம் இல்லை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஹஸ்பண்ட், ஹஸ்பண்ட் வந்து ஆண்பால். இப்போ ஆண்பால் இருந்தால் மேரா வரும், பெண்பால் இருந்தால் மேரி வரும். ஆண்பால் புல்லிங் இருந்தால் மேரா, பெண்பால் ஸ்திரீலிங் இருந்தால் மேரி. மேரி பத்னி என் ஒய்ஃப், பத்னினா ஒய்ஃப். இது என்னோட கண்ணாடி, கண்ணாடி கண்ணில் மாட்டுற ஸ்பெக்டக்கல்ஸை சொல்கிறேன். அதை வந்து சஷ்மாங்காம்ப, சஷ்மான்னு சொல்லுவாங்க. இது என்னோட கண்ணாடி. இது ஏ சஷ்மா, கண்ணாடிக்கு சஷ்மா. அப்போ என்னோடது, என்னோடதுக்கு என்ன வரும்? மேரா வருமா மேரி வருமா? இப்போ இதுக்கு நம்ம வந்து சஷ்மா வந்து ஆண் பாலா பெண் பாலான்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.
எந்த பொருள் வந்து ஆல எண்ட் ஆகுதோ, எந்த பொருளோட சவுண்டு ஆல எண்ட் ஆகுதோ அது வந்து ஆண் பால், புல்லிங். எந்த பொருளோட சவுண்டு ஈல எண்ட் ஆகுதோ அது வந்து புல் ஸ்திரில்லிங், பெண் பால். இப்போ சஷ்மா, சஷ்மா மா ஆல எண்ட் ஆகுது, அதனால இது வந்து அப்போது இதுக்கு வந்து மேரா வரும்.
ஆண்பால்.
ஏ மேரா சஷ்மா ஹே, ஏ மேரா சஷ்மா ஹே. கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போயிடுச்சுக்கு வந்து பிஜ்லி சலி கை, பிஜ்லி சலி கை. பிஜிலி இ ஈ சவுண்டு வருது, அதனால இது வந்து பெண் பால், ஸ்திரில்லிங். லாஸ்டில் கை வருது. கை கை வந்து ஒரு பெண்ணுக்கு தான் வரும். இப்போ மேலாக இருந்தால் அந்த இடத்துல கயா வரும். மோஸ்ட் வந்து ஆண்கள் ஆண்களோட ட்ரெஸ்ஸு லைக் பேண்ட் ஷர்ட் இது எல்லாமே மோஸ்ட்டாக வந்து பெண் பாலாக தான் இருக்கும், ஸ்திரில்லிங்காக இருக்கும். அதே மாதிரி ஃபீமேலோட எல்லா ட்ரெஸ்ஸு சுடிதார் அது எல்லாமே ஆண் பாலில் இருக்கும். இது எல்லாமே எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் தான் ஒர்க் அவுட் ஆகும், மீதி வந்து டிஃப்ரெண்ட்டாக கூட இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து it's raining, மழை பெய்யுது. மழை பெய்யுதுக்கு அதுக்கு என்ன சொல்வோம்? பாரிஷ் ஹோ ரஹி ஹே, பாரிஷ் ஹோ ரஹி ஹே. இப்போ பாரிஷ், பாரிஷில் வந்து கடைசி லெட்டரில் வந்து இ சவுண்டு வரலை, பா ரி ஷ ரி இ சவுண்ட் வரல, அப்பவும் இது வந்து ஒரு பெண்ணு, ஓகே பெண். அதனால் நம்ம பாரிஷ் ஹோ ரஹி ஹே, ரஹி ஹே வந்து ஒரு பெண்ணுக்கு தான் வரும், ரஹா ஹே வந்து ஒரு ஆணுக்கு வரும். நீங்கள் மோஸ்ட் வந்து it's better நீங்கள் வந்து ரட்லே பை ஹார்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து ஃபீமேல், அதாவது பெண் பாலில் வந்து கடைசியில் வந்து யா கூட சவுண்டு வரும், இ வேற யா. இப்போ எக்ஸாம்பிள் குத்தா குத்தியா. குத்தா குத்தா வந்து ஆண் நாய், குத்தியா வந்து பெண் நாய். குத்தால ஆ சவுண்ட் வருது, அதனால அது வந்து ஆண் பால். குத்தியா யா யா சவுண்ட் வருது, அதனால அது பெண் பால். இப்போ ஏ மேரா கர் ஹே, ஏ மேரா கர் ஹே, இது என்னோட வீடு. கர் கர் வந்து ஆண் பால், அதனால நம்ம ஏ மேரா மேரா யூஸ் பண்ணியிருக்கோம். ஏ மேரா கர் ஹே. நீங்கள் வந்து ஏ மேரி கர் ஹே, மேரி அதாவது ஃபீமேலுக்கு தான் மேரி வரும், அது யூஸ் பண்ணீங்கன்னா it's wrong. ஆனால் it's okay. இது மேரி யூஸ் பண்ணதுனால இதோட அர்த்தம் சேஞ்ச் ஆயிரும்னு சொன்னீங்கன்னா சேஞ்ச் ஆகாது, அதுக்கு அர்த்தம் வந்து அதே தான் இருக்கும். பட் it's wrong, wrong தான், ஆனால் it's okay. Use பண்ணிட்டீங்கன்னா இட்ஸ் பரவாயில்ல, not an issue. இப்போ நான் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸாம்பிள் தரேன், எது புல்லிங் வேறு எது ஸ்த்ரில்லிங்னு. இது ஃப்யூச்சரில் உங்களுக்கு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணதுக்கு வந்து யூஸ் ஆகும். பேட்டி, பேட்டினா டாட்டர். ரேல் காடி, ரேல் காடி ட்ரெயின். காடி கார், காடி. சிடி, சிடி ஸ்டீரி சிடினா ஸ்டெப்ஸ் ஸ்டேர்ஸ்.
அப்புறம் தாலி தாலி பிளேட். மிட்டாய் மிட்டாய் ஸ்வீட்ஸ். பிஜிலி பிஜிலி கரண்ட். லக்கடி லக்கடி கட்டை வுட். खिड़की खिड़की விண்டோ. லடுக்கி லடுக்கி பொண்ணு. குர்சி குர்சி சேர். குத்தியா குத்தியா she talk பெண் நாய். குட்டியா குட்டியா குடிசை. பிட்டியா பிட்டியா பிட்டியானா டாட்டர். பேட்டியும் பிட்டியாவும் is one and the same. இப்போ பார்த்த வரைக்கும் வேர்ட்ஸில் வந்து எல்லாத்துலேயுமே லாஸ்ட்டில் வந்து இ சவுண்ட் வேறு யா சவுண்ட் வந்துச்சு, அதனால இது பெண் பால். இப்போ ஃபர்தர் பார்க்க போகிற வேர்ட்ஸில் வந்து இ சவுண்டு வராது, யா சவுண்டு வராது. Then to அது வந்து ஸ்திரில்லிங் தான். எக்ஸாம்பிள் வந்து சாய் சாய் டீ. மாச்சீஸ் மாச்சீஸ் மாச்சீஸ்னால் வந்து தீக்குச்சி. தீவார் தீவார் செவுரு. பந்துக் பந்துக் கன். ஹவா ஹவா காற்று. கிதாப் கிதாப் புக். பாத்தல் பாத்தல் பாட்டில். ஷர்ட் ஷர்ட்னா தெரியும் உங்களுக்கு. பேண்ட் பேண்ட்டு கூட தெரியும். சமை சமை டைம். சம்மச் சம்மச் ஸ்பூன். சத் சத் ரூஃப். பஸ் உங்களுக்கு தெரியும். சடக் சடக் ஸ்ட்ரீட் சாலை. தஸ்வீர் தஸ்வீர் ஃபோட்டோ. மூவி மூவி உங்களுக்கு தெரியும், படம் ஃபில்மு. மாதா மாதா மாதானா அம்மா. மஹிலா மஹிலா ஃபீமேல். பாஷா பாஷா லாங்குவேஜ். இப்போது புல்லிங் ஆண்பாலில் வரக்கூடிய பெயர் சொல் சங்கியா பார்ப்போம். பஸ்தா பஸ்தா ஸ்கூல் பேக். தைலா தைலா கேரி பேக். இப்போ இந்த கேரி பேக்கை வந்து தைலாவும் சொல்லுவாங்க, தைலியும் சொல்லுவாங்க. கப்படா கப்படா துணி க்ளோத்ஸ். சஷ்மா சஷ்மா கண்ணில் மாட்டுற கண்ணாடி. பலங் பலங் காட். பிஸ்தர் பிஸ்தர் பெட் மெத்தை. கம்ப்யூட்டர் உங்களுக்கு தெரியும். கலம் கலம் பென். பல்ப் பல்ப் தெரியும் உங்களுக்கு. காஞ்ச் காஞ்ச் கண்ணாடி. இப்போ சொல்லுவோம்ல கண்ணாடி கிளாஸு, இது கண்ணாடி கிளாஸு. ये कांच का ग्लास है, ये कांच का ग्लास है. தர்வாசா தர்வாசா கதவு. போஜன் இல்லைன்னா கானா, போஜன் இல்லைன்னா கானா, இது ரெண்டுமே சாப்பாடு சோறு.
பானி, பானி தண்ணி, வாட்டர். இப்போ பானியில் வந்து லாஸ்ட்டில் வந்து ஈ சவுண்ட் வருது, ஆனால் இது வந்து ஆண்பால். ஓகே, ஜூத்தா, ஜூத்தா ஷூ. கப் இல்லைன்னா கிளாஸ், கப் கிளாஸ், இது ரெண்டுமே ஆண்பால் தான். தார், தார் வாயர், கம்பி, கம்பி. ஃப்ரிட்ஜ், டிவி, மசாலா, மசாலா மசாலாவில் கடா மசாலா கூட இருக்குது. கடா மசாலானா ஹோல் ஸ்பைசஸ், ஹோல் மசாலா. இப்போது முழு மசாலா, இப்போ பிரியாணிக்கு நம்ம ஸ்டார்டிங்கில் ஹோல் மசாலா போடுவோம் இல்லை முழு மசாலா, அதுதான் கடா மசாலா. கர், கர் வீடு. தேஷ், தேஷ் கண்ட்ரி. ஜூஸ், சேப், சேப் ஆப்பிள். பேட்டா, பேட்டா சன். கமரா, கமரா ரூம். ஆத்மி, ஆத்மி ஆண், மேன். இந்த பெயர் சொல் நவுன் எல்லாம் பை ஹார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அப்கமிங் வீடியோஸில் இதை எப்படி சென்டென்ஸில் யூஸ் பண்ணலான்னு பார்ப்போம். Thank you.